விமான நிலைய விஸ்தரிப்பின் போது காணிகள் சுவீகரிக்கப்பட்டவர்களுக்கான மாற்றுக் காணிகளுக்கான உறுதிப்பத்திரத்தை பெற்றுக் கொடுப்பது தொடர்பான கலந்துரையாடல் மட்டக்களப்பு மாவட்ட மேலதிக செயலாளர் தலைமையில் இன்று நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் இதில் பங்கேற்றிருந்தனர். விமான நிலைய விஸ்தரிப்பின் போது காணிகள் பெறப்பட்ட பகுதிகளான வலையரவு, திமிலத்தீவு, புதூர் சேத்துக்குடா பிரதேச மக்களும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர்.
கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு முன்னர் விமான நிலையத்துக்காக காணிகள் சுவீகரிக்கப்பட்டிருந்தது. அந்த காணிக்கான மாற்று காணிகள் அரசாங்கத்தால் வழங்கப்பட்டிருந்தது. இருந்த போதும் அந்த மக்களுக்கான உறுதி பத்திரங்கள் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்ற ஒரு முறைப்பாடு எங்களுக்கு எனக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது. இன்றைய தினம் மேலதிக அரசாங்க அதிபரும் அதனுடன் அரச திணைக்கள தலைவர்களுடனும் அது தொடர்பாக கலந்து ஆலோசித்திருந்தேன். எதிர்வரும் காலங்களில் அந்த பிரச்சினைக்கான பூரணமான ஒரு தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றோம்.
இப்போ நாங்கள் வந்து இந்த அரசாங்கத்தோடு இன்றைக்கு கலந்து ஆலோசித்து கதைச்சிருக்கிறோம். அவங்க சொல்லியிருக்கிறாங்க, எப்படியோ நாலு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு இந்த பிரச்சனையை நாங்கள் முடிச்சு தருவோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதால் இந்த அரசாங்கம் உங்களுக்கு நிச்சயமாக இந்த உறுதியை எங்களுக்கு எடுத்து தருமென்று நம்பிக்கையாக இருக்கிறோம்.
இனிவரும் காலங்களில் இந்த இருக்கிற நான்கு மிச்சம் இருக்கிற நான்கு ஆண்டுகளுக்குள்ள இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உறுதியை வழங்குறதுக்காகவோ இல்லது அதை சரியான ஒரு நடவடிக்கைகள் எடுத்து அவங்களுக்கான குறுகிய காலத்துக்குள்ளே ஒரு ஒரு தீர்வை பெற்றுத்தரதுக்கோ உதவி செய்வாங்கன்ற மிச்சம் நம்புகிறோம்.